பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அகிலாண்டேஸ்வரி அம்மனுடனுடைய ஜம்புகேஸ்வரர் பொன்னார் திருவடி மலரடிகள் போற்றி போற்றி. என் அப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, நீ என் அப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள் கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே. அடியபாதனே அம்பலவாணனே, அடியபாதனே அம்பலவாணனே, நின் ஆழ்ந்த கருணையை இந்த ஏழை அறியேனோ, நின் ஆழ்ந்த கருணையை இந்த ஏழை அறியேனோ. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னம்பலத்தவா பொன்னம்பலத்தவா. சிவா திருச்சிற்றம்பலம். அகிலாண்டேஸ்வரி அம்மனோட ஜம்புகேஸ்வரர் பொன்னார் திருவடி மலரடிகள்.
போற்றி.